திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும் பிறவிச் சூழும் தளை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம் கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அண்ணிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே என் ஞானமில்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்றமனம் கழிக நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலம்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆராவமுதே அளவிலாப் பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமா சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னையாட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பினுட்கிடப்ப ஆற்றேனெம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து.
சர்வரட்சகாமி நமஹ ஓம் சர்வரூபி நமஹ ஓம் மகாதேவி நமஹ தேவதார்ச்சகி நமஹ ஓம் பத்மாஹி நமஹ பத்மதாரணி நமஹ ஓம் கல்யாணி நமஹ ஓம் கல்யதாரணி நமஹ ஓம் சாம்பவி தாரணி நமஹ ஓம் மகாரூபவி நமஹ ஓம் திரிநேத்ராய நமஹ கிருதகமலாகி நமஹ ஓம் சர்வரட்சகாமி நமஹ பத்மதாரணி நமஹ ஓம் பத்மரூபவி நமஹ ஓம் திரிநேத்ராய நமஹ கிருதகமலாய நமஹ தேவி நமஹ தேவதாரணி நமஹ இச்சாசக்தி நமஹ தனாசக்தி நமஹ கிரியாசக்தி நமஹ பிரகன்னாயகி அம்பிகாஜி நமோ நமஹ. ஆலய புனராவர்த்தன ராஜகோபுர சம்பூர்ண சகல பிராதீனம் சகல பக்தஜனானாம் அனுகிருதார்த்தம் கிராமே நகரே சகல வியாதி பிராதீன நிவர்த்தியார்த்தம் தன தானிய அபிவிருத்தி அனுகிருதார்த்தே லோகக்ஷேமார்க்கனுக்கிருதார்த்தே சரஸ்வதி வித்யா பாடங்கதார்த்தம் உன்னத உத்தியோக சம்பூர்ண அனுகிருதார்த்தே சகல பிரார்த்தனாதி அனுகிருதார்த்தே குங்குமார்ச்சனம் சமர்ப்பயாமி. கிராமஸ்ய பரிகார க்ஷேத்ரே ஸ்ரீ பிரகன்னாயகி அம்பிகா நிவேதே ஆடவல்லீஸ்வர சன்னதே விசேஷ கிருதே வருஷே வருஷாப்திகா அனுகிருதார்த்தம் பிரகன்னாயகி அம்பிகாயாः விசேஷ கந்த அலங்கார வைஷ்ணவி ரூப மலகஸ்தாய சர்வம் சதார்த்திரட்சே பிரார்த்தன கிருதார்த்தே வேதோத்திரமந்திர புஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி. சர்வே ஜனம் 14கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே, காத்தவளே பின் கறந்தவளே, கடை கண்டனுக்கு மூத்தவளே, மூவான்றுக்கு இளையவளே, மாற்றவளே முழுத்தவளே, உன்னையன்றி மற்றோர் தெய்வம், உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வஞ்சிப்பதேன். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும், தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியாம், ஒரு நாளும் தளவறியாம். மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா, நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லவனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம். அபிராமி அபிராமி கடைக்கண்களே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சீதேவும் ஜெகன்மாதா விதிலேவும் ஜெகப்பிதா சீதலேவும் ஜெகத்ராத்ரி சீதலாஜி நமோ நமः. சர்வதேவி மகாதேவி கமலதாரண்ய மகேஸ்வரி அம்பிகாயா சம்பூர்ண ஆலய கோபுர விமான.
திருச்சிற்றம்பலம். திரு அம்மானை திரு அண்ணாமலையில் அருளியது. ஆனந்தக் களிப்பு தரவு கொச்சகக் கலிப்பா.
செங்கண்ணெடு மாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு என் தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்க்கழலே பாடுதுங்க நம்மானாய். பாரார் விசும்புல்லார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அரியான் எமக்கெளிய பேராளன் தென்னல் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழி அருளி வந்து என் உளம் புகுந்த ஆரா அமுதமாய் அலைகடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்க அம்மானாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சீவன் அவனி வந்தருளிய என் தரமும் ஆட்கொண்டு தோல் கொண்ட நேற்றானாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடிந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலையளித்துட்டு ஊன் வந்த ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்த தேன் வந்த அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னல் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணோ ஒல்லை விடையானை பாடுதுங்கான் அம்மானாய்.
கேட்டாயோ தோழி கிரி செய்த வாருருவன் திட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையா. காட்டாதன எல்லாம் காட்டி சிவங்காட்டி தாழ் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடு எய்த ஆள்தான் கொண்டாண்டவா பாடுதுங்கான் அம்மானாய். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னல் பெருந்துறையில் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசே படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையா. விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்து உண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமாவூர்த்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதல் ஆயினான் அந்த மிலா ஆனந்தம் பண்டை பரிசே பழ அடியார்க்கீந்தருளும் அண்டம் விய புருமா பாடுதுங்கான் அம்மானாய். பண்டை பரிசே பழ அடியார்க்கீந்தருளும் அண்டம் விய புருமா பாடுதுங்கான் அம்மானாய். விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை. தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானை. பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனையாட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானா. கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்க அம்மானாய். அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய். அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய். அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய். அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். செப்பார் முளை பங்கன் தென்னல் பெருந்துறையான் தப்பாமே தாள் அடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான். அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் சடை அப்பன் ஆனந்த வார்க்கழலே. ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்க நம்மானாய். மைபொலியும் கண்ணே கேள் மாலையனோடிந்திரனோ எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளா. இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தானேயாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்கான் அம்மானாய்.
கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன் பாய வண்டோலிப்ப செய்யானை வெண்ணீரு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பருக்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கானம்மா.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகமுத்திரைதாய் போற்றி.
தென்னாருடி சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி போற்றி. ஸ்ரீ பிரகநாயகி அம்பிகா சமேத ஆடவல்லீஸ்வராயா போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இன்றைய தினத்திலே புது ஆங்கில வருடமாக இன்றைய தினத்திலே எம்பெருமான் அனுகிரகத்தினாலே எல்லாம் வல்ல மகா கணபதி அனுகிரகத்தினாலும் மகாவல்லி தெய்வநாயகி சமேத சிவசுப்பிரமணியேஸ்வர பரிபூர்ண அனுகிரகத்தினாலும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அருளாள வெங்கடேஸ்வர அனுகிரகத்தினாலும் எல்லாம் வல்ல பிரகன்னாயகி அம்பிகா சமேத ஆடவல்லீஸ்வர எம்பெருமான் அனுகிரகத்தினாலும் உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இந்த வருடமானது எல்லாம் வல்ல சகல வியாதிகளில் நிவர்த்தியாகி எல்லாம் வல்ல வேண்டியபடி வேண்டிய வண்ணம் வேண்டிய வரங்களை அளித்து எல்லாம் வல்ல எம்பெருமான் கருணையினாலே அருள வேண்டுமாய் பிரார்த்தனை செய்ய கொள்ளப்படுகிறது. அது சமயம் இன்றைய தினத்திலே வருடாந்தோறும் நமது முன்னூர் கிராமத்திலே எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீதேவி பூதேவி சமேத அருளாள வெங்கடேஸ்வர எம்பெருமான் ஆலயத்திலும் ஸ்ரீ பிரகன்னாயகி அம்பிகா சமேத ஆடவல்லீஸ்வர எம்பெருமான் ஆலயத்திலும் சீரும் சிறப்புமாக இன்றைய தினத்திலே எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கு சிறப்பான அபிஷேக அலங்காரமானது செய்விக்கப்பட்டு எல்லாம் வல்ல பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். அது சமயம் வருடாந்தோறும் நமது திருவண்ணாமலை உண்ணாமலை அம்பிகா மீது அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த சுவாமிக்கு சாற்றப்படுகின்ற மாலையானது இந்த வருடமும் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமானுக்கு சாற்றப்பட்டு சிறப்பான முறையிலே எம்பெருமான் அலங்காரத்திலே எழுந்தருளிக்கின்றார். அது சமயம் சென்ற வருடம் இந்த ஜனவரி 1ஆம் தேதி நமது ஆலய திருப்பணியிலே பெரிய திருப்பணியானது நமது ஆலய விமான ராஜகோபுர இந்த திருப்பணியானது பிரதான கோபுரமாக எழுந்து அருளக்கூடிய இந்த ராஜகோபுரத்திலே சென்ற வருடம் ஆரம்ப நிலையாக இருந்தது. இந்த வருடம் எல்லாம் வல்ல கிராம மக்களின் அனுகிரகத்தோடு ஒத்துழைப்போடு அடியார் பெருமக்களின் கைங்கரிய அனுகிரகத்தோடு சீரும் சிறப்புமாக இந்த வருடம் அந்த தெற்கு கோபுரமானது கல் சிற்பிகளை கொண்டு அற்புதமான முறையிலே எல்லாம் வல்ல பாதி நிலையை அமைந்து விட்டது. அதனைத் தொடர்ந்து அடியார் பெருமக்கள் சீரும் சிறப்புமாக மேல்மேலும் நமது எம்பெருமான் ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமானுக்கு சீரும் சிறப்புமாக தங்களால் முடிந்த நன்கொடை உதவிகளும் பொருட்களாக கொடுத்து எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ பிரகன்னாயகி அம்பிகா சமேத ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமான் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நமது எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே வங்கி விவரமானது ஸ்ரீ பிரகன்னாயகி சமேத ஆடவல்லீஸ்வரர் முன்னூர் என்று வங்கி கணக்கிலே தங்களால் இயன்ற உதவினை அளித்து எல்லாம் வல்ல எம்பெருமான் ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமான் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த முன்னூர் கிராமத்திலே மேல்மேலும் மக்களுடைய அனுகிரகத்தினாலும் ஒத்துழைப்பினாலும் திருப்பணி குழுவினர் அனுகிரகத்தினாலே சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த திருப்பணியிலே அனைத்து அடியார் பெருமக்களும் தங்களால் முயன்ற நன்கொடைகளை அளித்து எல்லாம் வல்ல எம்பெருமான் ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமான் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இங்கே நம் முன்னூர் கிராம மக்கள் சார்பாக அனைவரும் தங்களுடைய பாதத்தினை பொற்பாதங்களை நினைத்து மேல்மேலும் இந்த முன்னூர் கிராமத்திலே வீற்றிருக்கக்கூடிய ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமானுக்கு அதிசீக்கிரமாக இந்த ராஜகோபுரமானது சம்பூர்ணமாக நிறுவப்பட்டு இந்த கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கிணங்க முன்னூர் கிராம மக்கள் சார்பாக அனைத்து அடியார் பெருமக்களிடம் வேண்டிக் கொள்கிறோம். அது சமயம் அனைத்து அடியார் பெருமக்களும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முன்னூர் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமான் ஆலயத்திற்கு வந்திருந்தும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அருளாள வெங்கடேஸ்வர ஆலயத்திற்கு வந்திருந்தும் எல்லாம் வல்ல பரிபூர்ண அனுகிரகத்தை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறோம்.